Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும்னே தெரியாது. அதை யாராலும் கணிக்கவும் முடியாது. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுறதை விட்டுவிட்டு இன்னைக்கு இப்போது நடக்கிறத பார்த்து யோசி. தினமும் சாப்பாட்டில் சேர்த்துக்கிடும் நெய்யால் ஒருத்தனை குணப்படுத்த முடியும்னா அதை விட சந்தோஷமான ஒன்று இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. இதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. பாவத்துக்கு தண்டனை உண்டுதானே? தன்கிட்ட இருக்கிறதை வச்சுட்டு எவன் ஒருத்தன் அகங்காரத்தோடு நடக்கிறானோ அவன்கிட்ட இருக்கிற எல்லா விஷயமும் அவனை விட்டு விட்டு போய்விடுங்கிறதை நல்லா தெரிஞ்சுக்கோ. யாரோ ஒருத்தன் பண்ணின பாவத்துக்கு நிச்சயம் ஒரு நாள் அவனுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். அதிலிருந்து அவனால் தப்பவே முடியாது. ஒரு சக்தியை புரிஞ்சுக்கிறதுக்கு இதை விட வேறு உதாரணமே இல்லை. அதனால் தான் சொல்கிறேன், பக்தியை மிஞ்சும் அளவுக்கு சக்தி எதுவும் இல்லை. நல்லதை மட்டும் செய், நல்லதை மட்டும் நடக்கும். நான் முடிவு பண்ணியதை யாராலும் மாற்ற முடியாது. இங்கே எது நடக்கிறதோ இருந்தாலும் ஏற்கனவே நான் முடிவு பண்ணி இருப்பேன். அதை நான் மாற்றி காண்பிக்கிறேன். இங்கு நான் வச்சது தான் சட்டம் அப்படின்னு யார் சொன்னாலும் யார் நினைத்தாலும் நிச்சயமாக முடியவே முடியாது. நினைச்சாலும் நடக்காது. என்னை மீறி எதுவும் நடக்காது. வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று மட்டும் புலம்பாதே. நீ வாழ்ந்து கொண்டிருப்பது உன் வாழ்க்கையை தவிக்க விட்டு விடாதே, தளர விட்டு விடாதே, முடிவை வேறு விதத்தில் கொண்டு போய் விடாதே. உன் எதிர்கால வாழ்வு ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு விட்டது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதை நோக்கித்தான் நீ செல்லணும். நீ இப்போது செய்யும் செயல்கள்தான் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். நல்லது செய்தால் நல்லது எதிர்காலத்தில் பெறுவாய். கெட்டது செய்தால் எதிர்காலத்தில் வேறு மாதிரியாக கிடைத்துவிடும். உன் எதிர்காலம் உன்னால் தான் எழுதப்பட இருக்கிறது. எப்போதும் பயத்தில் இருக்காதே. வருவது எதையும் எதிர்கொண்டு விடு. அது ஆபத்தாக இருந்தாலும் சரி. தலைவிதி என்பது அவரவர்கள் எதிர்கொள்வது மட்டும்தான். நீ வாழும் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை பெற உன்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் செய்துவிடு.
கடந்து போன நாட்களில் உன் துன்பத்திற்கான காரணத்தை எழுது. இனி கடக்கப் போகும் நாட்களில் அவை மீண்டும் நிகழாமல் இருக்க தடுத்து விடு, தடுப்பணை போட்டுவிடு. உன் முயற்சிகளானது நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், உன்னுடைய செயல்களும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், உன் ஆசைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உன் சாயி அதையெல்லாம் நிறைவேற்றி தருவேன். உன் முயற்சிகளுக்கு நான் என்றும் துணையாக இருப்பேன். வாழ்க்கை இருளில் இருக்கிறது என்று மட்டும் நினைக்கக்கூடாது. அதை வெளிச்சத்தில் கொண்டு வருவது உன்னுடைய பொறுப்பு. ஏன்னா இருட்டு எந்த நாளையும் முற்று பெற்று விடாது. விடியும் மறுநாள் விடியும் மறுநாள் விடியும் என்ற எண்ணம் உனக்கு இருக்க வேண்டும். உனக்கு நாளான குறிக்கோள்களை மட்டும் உன் கவனத்தை செலுத்தணும். உன் தடைகள் தானாக மறைந்துவிடும், சிக்கல்கள் தானாக உன்னை விட்டு கடந்து போய்விடும். நீயும் நிறைய நிறைய ஆசைகளோடு தான் எழுந்திருக்கிறாய். நீயும் பலவிதமான கற்பனைகளோடு தான் ஆசையோடு எழுந்திருக்கிறாய். இருந்தும் என்ன பயன் என்று மட்டும் கேள்வி கேட்டு விடாதே. ஒரே நாள் நிகழ்வு போலவா அனைத்து நாட்களும் நடந்து கொண்டிருக்கிறது? இல்லையே. எத்தனை மாற்று விதமான நிகழ்வுகள் நடக்கிறது. இதையெல்லாம் நீ எதிர்பார்த்து இருந்தாயோ இல்லையோ, நான் உனக்கானதை இதில் செய்து கொடுப்பேன். ஒரு சில தடைகள் வந்தாலோ, ஒரு சில நிகழ்வுகள் மாற்றி வந்தாலோ உடனே தவறாக நினைத்து விடாதே. தவறாக காட்டிவிட்டால் அதற்கும் அர்த்தம் உண்டு. உள்ளர்த்தம் எதுவும் இல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாது. நீ மனம் உருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகளுக்கும் பதில் தருவேன். என்னை பற்றி நன்றாக புரிந்து கொள்ளும் நீயே என்னை தவறாக நினைக்கலாமா? நான் எதற்கும் பதில் அளிக்கவில்லை என்று கவலை கொள்ளலாமா? இப்போது நான் கூறும் பதிலை மனதில் நன்றாக ஞாபகம் வச்சுக்கோ. திடீரென கஷ்டம் உனக்கே வரும்போது, நீ தாழ்ந்து விழுதும் போதும் அழும்போதும் நீ கர்ம வினையால் வந்தது என்று நினைச்சுக்கோ. அதை உணர்ந்து அமைதியாக இரு. எதை பார்த்தும் பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையை என்னிடம் கொடுத்து விட்டாய். இன்னும் எதை எதையோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நாம் பாவத்தை முடிக்கத்தான் பிறந்திருக்கிறோம். அந்த பாவத்தை இந்த பிறவிலேயே முடித்துவிட்டு என்னிடம் வந்து சரணாகதி அடைந்துவிடு. கஷ்டப்படுகிறாயோ என்று பயப்படாதே. ஒரு விஷயத்தை நீ அடைய வேண்டுமென்றால் அதற்கு நீ போராட வேண்டும். அதுபோல் என்னிடம் நீ வர வேண்டுமென்றால் இந்த கர்மாக்களை நீ முடிக்க வேண்டும். சாய் கூறுவதை எப்போதும் தவறாக எடுத்துக்கொள்ளாதே. நான் உனக்கு சொன்னால் எதுவும் நல்லதுக்குத்தான் சொல்வேன்னு நீ நினைக்கணும். முதலில் சீக்கிரமாக உனக்கு இந்த கர்மாக்களை முடிய வைத்து காண்பிக்கிறேன். உனக்கு கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைத்து விடுகிறேன்.
தள்ளிக்கொண்டும் தட்டிச் சென்றும் போய்கொண்டிருந்த காரியம் சுபகாரியமாக நடக்கப் போகிறது. உனக்கு நான் தரும் பெருசு பரிசு பெரியதாக இருக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு காத்திரு, தரப்போகும் பரிசினை பெற்றுக்கொள். இதை சவாலாகச் சொல்கிறேன். நடந்து முடிந்ததும் நன்றி சொல்ல வருவாய். இப்போது நம்ப மறுப்பாய். நடந்து முடிந்ததும் இந்த சாயிக்கு ஆயிரம் முறை நன்றி சொல்லப் போகிறாய். சாயி என்றால் சும்மாவா? நீ என் பிள்ளை, என் செல்லப்பிள்ளை, தங்கப்பிள்ளை. என் பிள்ளைக்கான அனைத்தும் நல்லது நடக்கும் விதத்தில் சரியான நேரத்தில் நடக்கும். கவலையே படாதே. உன் மனதை சுத்தப்படுத்தி அதில் சந்தோஷத்தை தரப்போகிறேன். நீ நினைத்ததெல்லாம் நடந்துவிடும். உன் அப்பா நான் இருக்க பயமே. தைரியமாக இருக்கணும். அருள் வேண்டி நிற்கிறாய், பொருள் வேண்டி நிற்கிறாய். இப்போது அழைகின்ற உன் மனமானது ஒரு நிலைப்படுத்தும். நான் தரும் அற்புதங்களை பார்த்து மகிழப் போகிறாய். அனைத்து பாவங்களும் அதிலிருந்து மறைந்துவிடும். அருள் பெற்று விட்டாய். அன்புள்ளம் கொண்ட என் பிள்ளையை அழிவில்லா புகழ் பெறப்போகிறாய். என் அறிவுரையின்படி நடந்தால் இருளெல்லாம் நீங்கி அருள் எங்கும் பொங்கும். என்னுடைய அருள். கவலையே படாதே. நம்பிக்கை பொறுமையோடு இரு. நம்பிக்கை பொறுமையோடு உன் சாயியிடம் சரணடைந்தால் நல்லது மட்டுமே நடக்கும். இது உலகம் முழுவதற்கும் உன் சாயி சொல்லும் சத்திய வாக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.